வருது. எயிட்டி தௌசண்ட் வருது. இதில் என்னென்னலாம் கவர் ஆகும் அப்படின்னா, மேக்ஸிமம் உங்களுக்கு ஹையர் ரெஃப்ரிஜரேட்டர் இப்போ கவர் ஆகும். ஃப்ரிட்ஜு ஹையர் இதோடது இப்போ நல்லா ட்ரெண்டிங்கில் இருக்குது models. Haier fridge, Godrej washing machine, top load சூப்பராக இருக்கும், பழைய பிராண்டு தான். கிராம்ப்டன் அயன் பாக்ஸு அதுவும் நல்லா பிராண்டு. ப்ரீமியர் மிக்சர் கிரைண்டரு நல்லா ஒரு சேல்ஸில் போயிருக்கு. Premier mixer grinder, Prestige wet grinder. Mixer கிரைண்டர்னால் உங்களுக்கு மிக்சி, வெட் கிரைண்டர்னால் மாவு அரைக்கிறது. Actually Butterfly nonstick cookware, Butterfly pressure cookware, Premium gas stove, ஒன்றரை சஃப் எலக்ட்ரிக் கெட்டில், எல்லாமே பார்த்தீங்கன்னா காம்போ ஆஃபரில் வருது. இதோட ஒர்த்து பார்த்தீங்கன்னா around forty nine thousand, forty eight nine ninety எக்ஸாக்டாக. அதோட worth total worth eighty thousand வருது. நம்ம மொத்தமாக எடுக்கும்போது இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, மொத்தமாக எல்லாம் புது பொருள் மாற்றணும், மொத்தமாக ப்ரைஸ் வாங்கணும், காம்போ ப்ரைஸ், ஏதாவது மேரேஜ் நடக்கலாம், இல்லைனா நீங்கள் பிளான் பண்ணி வச்சுருக்கலாம், இப்போ எடுத்து வச்சுருவோம், நாளை பின்ன தேவைப்படுதுன்னா புது வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகலாம், எல்லாம் புதுசாகவே எதிர்பார்க்கலாம். ரொம்ப பட்ஜெட்டில் எங்கே கிடைக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஜஸ்ட்டு ஹோம் டெலிவரி, நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, வேறு வேறு தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் சரி, ஜஸ்ட்டு என்னோடய நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் லிங்க் பண்ணுங்கள். நான் டைரெக்டாக உங்களுக்கு நான் டெலிவரி பண்ணிடுறேன். எல்லா டீட்டெயிலாக உங்களுக்கு வீடியோ கால்லே கம்ப்ளீட் ரெக்கமெண்ட்ஸ் வந்துடும். மேக்ஸிமம் ப்ராப்ளங்கிறது இருக்காது இந்த ப்ராடக்ட்டில். அப்படியே ஏன்னா எலக்ட்ரானிக்ஸ் ப்ராப்ளம் வந்தாலும் நம்ம அசிஸ்ட் பண்ணுவோம், எப்படி ரெட்டிஃபை பண்ணுறது, எப்படி ரீஃபண்ட் பண்ணுறதுங்கிற மாதிரி எல்லாமே நம்ம உங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாம். ஓகேங்களா? அதனால் எதுவும் ஒரி பண்ணிக்க வேண்டாம். காம்போ ஆஃபரு நம்ம ஒரு மொத்தமாக எடுக்க போகிறீங்க, வீட்டுக்கு தேவையான பொருளாக எடுக்க போகிறீங்க, அது மொத்தமாக ஒரு ஒரு காம்போவாக வேணும், எடுத்தால் ரொம்ப கம்மியாக இருக்கலாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம இந்த மாதிரி காம்போ ஆஃபர் போய்க்கோங்க. ஹையர் ரெஃப்ரிஜரேட்டர் டபுள் டோர், அது இப்போ சிங்கிள் டோர் போனோம்னா டிசி அந்த மாதிரி வரும். நம்ம ஹையரில் டபுள் டோர் போகிறோம். Godrej washing machine top load, Crompton iron box, Premier mixer grinder, Prestige wet grinder, Butterfly nonstick cooker, Butterfly pressure cooker, Premium gas stove, ஒன்றரை செஃப் எலக்ட்ரிக் கெட்டில், எல்லாமே காம்போ ஆஃபர் ஒன்றில் வருது. இதே நம்ம ரெண்டு போகிறோம், காம்போ ஆஃபர் டூவில் போகிறோம் அப்படின்னா ஒர்த்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்ச ரூபா வருது, ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கிட்ட வருது. நம்மளோட ப்ரைஸிங் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ஃபோர் நைன் நைன்ட்டி. இதில் என்னென்னலாம் கவர் ஆகும் பார்த்தீங்கன்னா டைக்கின் ஏர் கண்டிஷனர் ஒரு டன்னு, ஹையர் ரெஃப்ரிஜரேட்டர் கவர் ஆகுது, காட்ரேஜ் வாஷிங் மிஷின் கவர் ஆகும், Haier L E D smart T V thirty two inch, Crompton iron box, Premier mixer grinder, Prestige wet grinder, Butterfly nonstick cookware, ஒன்றரை chef electric kettle, Butterfly pressure cooker, Premier gas stove, Panasonic rice cooker, Orient table fan, அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீலிங் ஃபேன் வித் ரிமோட், இதெல்லாமே உங்களுக்கு காம்போ ஆஃபர் டூவில் கவரேஜ் ஆகுது. இதோட ஒர்த்து பார்த்தீங்கன்னா one lakh fifty five thousand. நம்மளோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ஃபோர் நைன் நைன்ட்டி மட்டும்தான். நம்ம ஒரு மொத்தமாக போகிறீங்க, ஒரு புது வீடு ஷிஃப்ட் பண்ணுறீங்க, இல்லை யாருக்காவது மேரேஜ் வருது அவங்களுக்கு கிஃப்ட் பண்ண போகிறீங்க, அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு காம்போவாக எடுத்து கொடுக்கலாம். அதே மாதிரி ப்ரைஸ் வைஸும் நம்ம தனித்தனியாக எடுக்கும்போது அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு டூ லேக் மேலேயே தான் இருக்கும். பட் நம்ம ஆஃபர்ஸ்லாம் போட்டும்போது உங்களுக்கு ஒரு one lakh fifty five eight ninety nine தான் வரும். பட் நம்ம இன்றைக்கி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ஃபோர் நைன் நைன்ட்டி. யாருக்கு தேவைப்படுதோ அணுகுங்க. வாட்ஸ்அப் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, seven three five eight zero one zero two double six. Just இந்த நம்பருக்கு மிஸ் கால் கொடுங்க. இல்லைனா வாட்ஸ்அப்பில் லிங்க் பண்ணுங்கள், காம்போ ஆஃபர் வேணும்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். டேரெக்டாக உங்களுக்கு வாட்ஸ்அப் டெலிவரி ஃப்ரீ தான். உங்களுக்கு டெலிவரி ஃப்ரீனா நியராக ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டருக்குள்ளே ஃப்ரீ பண்ணிடலாம். இல்லாட்டி லாங்காக இருந்துச்சுன்னா நீங்கள் போர்ட்டர் பே பண்ண மாதிரி இருக்கும். பட் ஆனால் நாங்கள் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறோம், அதுக்கு மட்டும் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு ஆஃபர்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க, புதுசாக இருக்க மேரேஜ் ஆக போகுது, இல்லை புது வீடு கட்டியிருக்கோம், ஒரு மொத்தமாக ஆஃபர் போதும் அப்படின்னா நீங்கள் இந்த காம்போ டூ ஆஃபர் ட்ரை பண்ணலாம். இதில் இருக்க எல்லா ப்ராடக்ட்டும் வெல் வெரிஃபைட் ப்ராடக்ட், மேக்ஸிமம் ப்ராப்ளங்கிறது இருக்க வாய்ப்பு கிடையாது. பட் எலக்ட்ரானிக்ஸ் ப்ராப்ளம் வந்தாலும் நம்ம அசிஸ்ட் பண்ணுறோம், மேக்ஸிமம் ஏற்ற மாதிரி பார்த்துக்கலாம். இதில் வந்து Daikin air conditioner, Daikin air conditioner one ton, அதாவது பத்துக்கு பத்து ரூம்குள்ளே போகிறது பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். அதே மாதிரி டைக்கினை பற்றி உங்களுக்கு தெரியும், கூலிங் த்ரோ செம்மையாக இருக்கும், ஒரு ஜாப்பனீஸ் பிராண்டு. அப்புறம் Haier refrigerator double door, double door பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் இப்போ நம்ம சிங்கிள் டோர் போகும்போது உங்களுக்கு ஃபுல்லாக ஆட்டோ டிஃப்ராஸ்ட் பண்ண பின்னாடி வாட்டர் வரும், அதை எடுத்து போற்றணும், அந்த மாதிரி பெரிய இதெல்லாம் இருக்கும். பட் டபுள் டோருங்கிறதுனால உங்களுக்கு அந்த ஒரு இதெல்லாம் இல்லை, நீட்டாக இருக்கும். Godrej washing machine top load, வா காட்ரேஜ் வாஷிங் மிஷின்ங்கிறது பழைய பிராண்டு, இதுக்கே ஒரு பெஸ்ட்டு பிராண்டு தான், நல்ல ஒரு ட்ரெண்டிங்கில் இருக்க பிராண்டு. காட்ரேஜ் வாஷிங் மிஷினும் சூப்பராக போகும். Next Crompton iron box, iron பாக்ஸில் வந்து நல்ல ஒரு கேரண்டியாக குவாலிட்டியாக போகிறீங்க அப்படின்னா கிராம்ப்டன் அயன் பாக்ஸ் போயிடலாம். ப்ரீமியர் மிக்சர் கிரைண்டர், மிக்சி. இப்போ நீங்கள் ப்ரீ மிக்சியில் வந்து நிறைய பிராண்ட் இருக்கும். பட் ப்ரீமியருங்கிறது ஒரு நல்ல ஒரு பிராண்டு, குவாலிட்டியும் சூப்பராக இருக்கும். ப்ரெஸ்டேஜ் வெட் கிரைண்டர், இப்போது வெட் கிரைண்டர் போ மாவு அரைக்கிறதுக்கெலாம் மாவு கூட வெளியில் போனால் கூட கொஞ்சம் அதிகமாக காசு செலவானா நம்ம நம்ம தேவையான மாவு நம்மளே ஒரு ஹைஜீனிக்காக அரைக்கணும் வைக்கணும்னா ஒரு ரெண்டு டூ லிட்டர் வரைக்கும் நம்மளுக்கு இது பண்ணணும்னா ப்ரெஸ்டேஜ் வெட் கிரைண்டர் நீங்கள் போய்க்கலாம். அப்புறம் Butterfly nonstick cookware set, nonstick cookware அப்படின்னா அது உங்களுக்கு குக்வேரும் வந்துடும் பட்டர்ஃப்ளைல. அப்புறம் ஒன்றரை செஃப் எலக்ட்ரிக் கெட்டில், இப்போ நம்ம தண்ணி சுட வைக்கிறோம் வைக்கிறோம் அப்படிங்கும்போது ஒரு எலக்ட்ரிக் கெட்டில் வந்துடும். அப்புறம் ப்ரெஷர் குக்கர், நம்ம ஒரு ப்ரெஷர் குக்கர் தேவைப்படுது இல்லையா, ப்ரெஷர் குக்கர் நம்ம ஒரு பட்டர்ஃப்ளை ப்ரெஷர் குக்கருங்கும்போது நம்ம நார்மலாக ரெண்டு லிட்டர் மூணு லிட்டர் இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு டூ லிட்டரில் வருது. I think Premier gas stove வந்துடும். கேஸ் ஸ்டவ்வு உங்களுக்கு ஒரு த்ரீ பர்னர் செட், அது சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Orient table fan, table fan நம்ம தேவைப்படும். இந்த டேபிள் ஃபேனும் நீங்கள் இது பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா auto brand ceiling fan with remote. இப்போ நம்ம சீலிங் ஃபேன் வச்சுருக்கோம், நம்ம ஒரு டைம் வச்சு சுவிட்ச் ஆஃப் பண்ண அப்படிலாம் கிடையாது. ஜஸ்ட் நம்ம ரிமோட்லேயே வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். இது வந்து காம்போ ஆஃபர் டூவில் இதோட worth one lakh fifty five thousand eight ninety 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 four nine ninety மட்டும்தான். பார்த்தீங்கன்னா காம்போ ஆஃபர் ஒன்று.
ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லைவ் போட்டிருக்கேன், யாரும் இல்லை. வெள்ளிக்கிழமை. ஆமாம். ஐயோ, ஊசி வேற போடாங்க, புள்ள வேற அழுமே, விடிய விடிய அழும், விடிய விடிய. ஓகே மக்களே, இதான் மக்களே ஃபார்ட்டி எயிட் ஃபிஃப்டி ஒர்த்து பார்த்தீங்கன்னா எயிட்டி தௌசண்ட். என்னோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி நைன் மட்டும் தான். வேறு எங்கேயுமே தர மாட்டாங்க, நம்ம ஸ்டோரில் மட்டும்தான். வேறு யாருமே வர மாட்டேங்கிறாங்களா சொல்கிறதுக்கு லைவில்? ம் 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 லைவில் லைவில் ஒருத்தன் வர மாட்டேங்கிறான். நேற்றுலாம் முந்நூறு.